வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா நகர மீன் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் இது. யார் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம வெந்தயம் கடுகு போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பூண்டு போட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு விட்டுருக்கேன். இந்த புளி தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ இந்த புளி தண்ணியிலே பாருங்க, ஒரு ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போடுறேன். வாஷ் பண்ணி கட் பண்ணி நான் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் குழம்புல மீன் வந்து மசாலா வந்து நல்லா அப்சர்வ் ஆகி உண்மையாக சூப்பராக இருக்கும். நகர மீன் குழம்பு தான் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூ அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதில் மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கிறபடியாக இந்த புளித்தண்ணியில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்க மீனை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம இந்த மீனை போட்டுட்டு இதுக்கு அப்புறமா நம்ம கிளறது வந்து பார்த்து கிளறணும். இந்த மீனை எல்லா இடமும் படுற மாதிரி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டு போட்டு இதோட மூடி போட்டு மூடிடலாம். சரிங்களா, மீனை போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, மீன் நல்லா வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நம்ம அதெல்லாம் தண்ணி ஊற்றலை, வெறும் புளி தண்ணியில் தான் அவிய விட்டோம். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். போல் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூடான சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மேவே ஒரு மீன் கூட உடையலை பாருங்கள், அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளை மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.